நாம் இன்றைய பதிவில் வீரமாமுனிவர் எழுதிய பரமார்த்த குரு கதைகள்லேருந்து இன்னொரு கதையை நாம் கேட்க போகிறோம். பரமார்த்த குருவும் சீடர்களும் தாங்கள் செய்யும் முட்டாள்தனமான செயல்களாலும் வேடிக்கையான செயல்களாலும் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. சில சமயம் அந்த முட்டாள்தனமான செயல்களாலேயே சிக்கல்லிருந்து தப்பிச்சும் வந்துடுறாங்க. அந்த மாதிரி கதை தான் இது. ஒரு நாள் முட்டாள் கேட்குறான், குருநாதா, நாம் ஒரு ஓலைச்சுவடி பத்திரிகை ஆரம்பித்தால் என்ன அப்படின்னு. பத்திரிகையா? அதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு பரமார்த்தர் சொல்கிறாரு. தினம் தினம் நம்மை பற்றி புகழ்ந்து எழுதி கொள்ளலாம், நமக்கு பிடிக்காதவர்களை விருப்பம் போல திட்டலாம் என்றான் மூடன். அப்படியானால் நம் பத்திரிகைக்கு தினப்புழுகு என்று பெயர் வைக்கலாம் என்றார் குரு. பெயருக்கு கீழே கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாள் உண்மை என்று போடலாம் என்றான் மண்டு. அன்று முதல் பரமார்த்தரின் மடம் பத்திரிகை அலுவலகம் ஆயிற்று. பரமார்த்தர் தினப்புழுகு பத்திரிகையின் ஆசிரியராக பதவியேற்று கொண்டார். மட்டியும் மடையனும் நிருபர்களாக நியமிக்கப்பட்டாங்க. ஒரு நாள் இருட்டத் தொடங்கியதும் நிருபர்களான மட்டியும் மடையனும் வெளியே புறப்பட்டாங்க. அப்போ அந்த நாட்டு அரசன் நகர சோதனை செய்வதற்காக மாறு வேடத்துல புறப்பட்டான். அதை கண்ட மட்டி, அரசர் ஏன் மாறு வேடத்தில் போகிறார் அப்படின்னு கேட்டான். திருடுவதற்காக இருக்கும் என்றான் மடையன். ஒவ்வொரு வீடாக எட்டி பார்க்கிறாரே ஏன் என்று சந்தேகம் கொண்டான் மட்டி. ம், அதுவா, எந்த வீட்டில் கொள்ளையடிக்கலாம் என திட்டம் தீட்டுகிறார் என்று விளக்கினான் மடையன். மடத்துக்கு திரும்பி வந்ததும் திரட்டி வந்த செய்திகளை எழுதத் தொடங்கினார்கள். வேலியே பயிரை மேய்கிறது, பொது சொத்தை கொள்ளையடிக்க அரசே திட்டம், இரவு நேரத்தில் மாறு வேடத்தில் ஒவ்வொரு வீடாக எட்டி பார்த்தார். இந்த தலைப்பின் கீழ் அரசரை கண்டபடி தாக்கி எழுதினாங்க. தேர்தலில் நம்மை எதிர்த்து போட்டி போட்டவர்களை சும்மா விடக்கூடாது, பழி வாங்கியே தீர வேண்டும் என்றான் மண்டு. மந்திரிகள் பேரிலும் ஊழல் பட்டியல் தயாரிப்போம் அப்படின்னு சொன்னா மூடன். உடனே மட்டியும் மடையனும் இப்படி செய்திகளை எழுதினாங்க. அரசு பணத்தில் அட்டகாசம், தளபதி நம்புசாமி குடித்துவிட்டு கலாட்டா, அறிவுகெட்ட அமைச்சர் குப்புசாமி ஆறு கட்டு சுருட்டு லஞ்சம் வாங்கினார், ஊழலோ ஊழல், மந்திரி மாடி வீடு கட்டிய மர்மம் என்ன? இப்படி தங்களுக்கு பிடிக்காதவர்களை எல்லாம் விருப்பம் போல தாக்கி எழுதினாங்க. நம்மை பற்றி கொஞ்சம் புகழ்ந்து எழுதி கொள்ளலாமே என்றான் முட்டாள். என்ன எழுதுவது என கேட்டான் மூடன். சுருட்டு மன்னர் பரமார்த்தரின் சாதனை, ஒரே நாளில் தொடர்ந்து முப்பது சுருட்டு பிடித்தார் என்று எழுதினான் முட்டாள். மண்ணில் புரளுவது எப்படி என்ற தலைப்பில் மண்ணில் புரளுவதால் உடல் நலம் ஏற்படும் என பேட்டி கொடுத்தான் மட்டி. தொப்பையை வளர்ப்பது எப்படி என்ற ஆராய்ச்சி கட்டுரையை அறிவியல் பகுதியில் எழுதினார் பரமார்த்தர். பரமார்த்தருக்கு சிலை, மக்கள் போராட்டம். தத்துவ தந்தை பரமார்த்த குருவுக்கும் அவரது சீடர்களுக்கும் சிலை வைக்க வேண்டும் என்று கோரி மக்கள் போராட்டம் நடத்தினார்கள். இந்த சிலையை அரண்மனைக்கு எதிரேதான் வைக்க வேண்டும் என்றும் மக்கள் கோஷமிட்டபடி ஊர்வலம் சென்றார்கள். இப்படி தங்களை பற்றி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன எழுதணுமோ அதை கண்டபடி கிறுக்கி எழுதி வச்சாங்க. எழுதி முடித்ததும் எல்லாவற்றையும் கொண்டு போய் பரமார்த்தரிடம் கொடுத்தாங்க. எல்லாம் நன்றாகத்தான் எழுதியிருப்பீர்கள், விடிந்ததும் விற்று வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டார். பொழுது விடிந்ததும் சீடர்கள் பத்திரிகைகளை எடுத்துக்கொண்டு விற்க போனார்கள். தினப்புழுகு வாங்கலையோ தினப்புழுகு, நாலு பக்கம் நாற்பது காசு என்று கத்தினான் முட்டாள். சிலர் ஓடி வந்து ஓலையில் எழுதப்பட்ட பத்திரிகையை வாங்கி பார்த்தார்கள். செய்திகளை படித்துவிட்டு அதிர்ச்சி அடைந்தாங்க. செய்தி அரசருக்கும் மற்ற அமைச்சர்களுக்கும் எட்டியது. நீதி தவறாத மன்னனை பற்றியும் அவரது மந்திரிகளை குறித்தும் கண்டபடி தவறாக எழுதியதற்காக பரமார்த்தர் மீதும் சீடர்கள் மீதும் குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது. பரமார்த்தர் கூறும் பதில் என்ன தெரியுமா? இதெல்லாம் உண்மை என்று யார் சொன்னது? பத்திரிகையின் பெயரை பாருங்கள், தினப்புழுகு என்று தானே போட்டிருக்கிறோம் என்று கூறினார். அப்புறம் என்னங்க, குருவும் சீடர்களும் விடுதலை செய்யப்பட்டாங்க. எப்படி வேடிக்கையான செயலில் கூட இவங்க சிக்கல்லேருந்து தப்பிக்க தெரிஞ்சிருக்காங்க. அப்புறம் என்னங்க, அவங்க அடுத்த கலாட்டா செயலுக்கு.